உணர்வு பூர்வமாக இருக்கிறேன். இந்த மண் என் மண். இங்கே கூடியிருக்கும் அனைவரும் என் மக்கள். ஒருவர் நடை நடைபயணம் நடக்கிறாரே, என் மண் என் மக்கள் என்று, அதுதான் தமிழ் தேசியம். அவர் எந்த தேசிய கட்சியில் இருந்தாலும் அவர் செய்வது தமிழ் தேசிய அரசியல் தான் செய்கிறார். அது தெரியாமல் செய்கிறார். எனவே மண்ணையும் மக்களையும் நேசிக்காமல் அரசியல் செய்தால் அவருடைய அரசியல் போல்தான் ஆகும். சிவகிரி வாழ் உழவு பெருங்குடி மக்களுக்கும் நெசவு பெருங்குடி மக்களுக்கும் வணிக பெருங்குடி மக்களுக்கும் தொழில் முனைவோருக்கும் தொழிலாளர் பெருங்குடி மக்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இது என் மண். எனது நான் பேருக்காக சொல்லவில்லை, இது உண்மையிலேயே என் மண். இந்த வேட்பாளர் அறிமுக கூட்டம் எங்களுக்கு முதல் கூட்டம். எங்கள் கட்சி உறுப்பினர்களுக்குள் நாங்கள் அறிமுக கூட்டம் நடத்தி கொண்டிருந்தோம். ஆனால் பொதுமக்களிடையே வேட்பாளர் அறிமுக கூட்டம் என்ற வகையில் நாங்கள் நடத்துவது இது முதல் கூட்டம். இதில் ஒரு சிறப்பு இருக்கிறது என்னவென்றால், எனது குலதெய்வம் இங்கிருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டருக்கு பக்கத்தில் தான் இருக்குது. குலவழக்கு கிராமம் பச்சையம்மன் கோயில் தான் எனது குலதெய்வம். அந்த வகையில் தமிழ் கடவுள் முப்பாட்டன் முருகனையும் எனது குலதெய்வமான அருள்மிகு பச்சையம்மனையும் தொழுது நாங்கள் எங்களுடைய பரப்புரையை தொடங்குகின்றோம். எங்கள் கடவுள்கள் எங்களுக்கு அருள வேண்டும் என்று வேண்டுகிறோம். இந்த மண் சிவகிரி மண், மிகச் சிறப்பு வாய்ந்த மண். இந்த பகுதியில் இது ஒரு காஸ்மோபாலிட்டன் சிட்டி போல். ஏனென்றால் இங்கே உழவு உள்ளது, நெசவு உள்ளது, வணிகம் உள்ளது, தொழில் உள்ளது. இந்த பகுதியில் வாழ் அனைத்து பொதுமக்களுக்கும் அனைத்து விதமான பொருள்களும் கிடைக்கக்கூடிய இடம் இந்த சிவகிரி மண். ஏனென்றால் இங்கே கிடைக்காத பொருள் எதுவுமே கிடையாது. ஈரோடில் கிடைக்காத சில பொருள் கூட இங்கே கிடைக்கும். எனக்கு தெரியும், நாங்கள் வந்து வாங்கி கொண்டு சென்றிருக்கிறோம். எங்கள் தோட்டம் அருகில் தான் உள்ளது. நான் படித்த பள்ளி இங்கே அரசினர் உயர்நிலைப் பள்ளி கணபதிபாளையம். ஈரோட்டிலிருந்து நம்ம கொடுமுடி போகிற வழியில் இருக்குது, பதினாறாவது கிலோமீட்டரில். அங்கே தான் நான் படித்தேன். அப்போது அது வந்து அநேகமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ நான் படிக்கும் பொழுது இங்கே எங்களுடைய உடற்பயிற்சி ஆசிரியர் எங்களை இங்கே சிவகிரி அரசினர் உயர்நிலை பள்ளிக்கு மாவட்ட அளவில் நடந்த ஒரு விளையாட்டு போட்டிக்கு அழைத்து வந்திருக்கிறார். நான் அப்பொழுது இங்கு வந்து அந்த விளையாட்டு போட்டியில் எல்லாம் பங்கேற்று இருக்கிறேன். அந்த ஞாபகங்கள் ஞாபகங்கள் எல்லாம் எனது மண்ணில் இப்போது எனது மனதில் எனது மனதில் நிழலாடுகிறது நிழலாடுகிறது.
சிவகிரி மண் இது வந்து எல்பிபி கீழ்பவானி வாய்க்கால் பாய்கிற நிலப்பகுதியை கொண்டிருந்தாலும் இது மிகவும் வளமான மண். அப்பொழுது ஆங்கிலேயர் ஆட்சி முறையிலேயே இங்க இருக்கிற அந்த கொல்லங்கோயில் கிராமத்துக்கும் காளிங்கராயன் வாய்க்கால் பாயும் விவசாய பூமிக்கும் ஒரே வகையான நிலவரி வசூலித்தார்கள். கொல்லங்கோயில் புஞ்சையும் கொளாநல்லி நஞ்சையும் சமம் என்று வைத்து இரண்டுக்கும் ஒரே வகையான நிலவரி வசூலித்தார்கள் அந்த காலத்தில். அந்த அளவுக்கு இது ஒரு வளமான மண்ணை கொண்ட விவசாய நிலங்களை கொண்ட பூமி இந்த பூமி. மேற்கொண்டு தமிழ் தேசியம். தமிழ் தேசியம் என்றால் என்ன? திராவிடியம், தலித்தியம், கம்யூனிசம் இது எல்லாம் காலாவதியான பிறகு மீதி இருக்கிற ஒரே ஒரு கோட்பாடு தான் தமிழ் தேசியம். தமிழ் தேசியம் என்பது யாருக்கும் எதிரான கோட்பாடு அல்ல, இது அனைத்து உயிர்களுக்குமான கோட்பாடு. யாரோ சிலர் சிலர் நினைக்கலாம் இவர்கள் வந்து தமிழ் வெறியர்கள், தமிழ் சாவனிஸ்டுகள், மற்ற இனத்தவர்கள், இவர்கள் அதிகாரத்துக்கு வந்தால் மற்ற தேசிய இனங்கள் இங்கே மகிழ்ச்சியாக வாழ முடியாது என்று நினைக்கிறார்கள். அப்படியெல்லாம் கிடைக்காது. இங்கே அனைத்து தேசிய இனங்களும் அனைத்து மொழி பேசுபவர்களும் இயல்பாக மகிழ்ச்சியாக வாழலாம். ஆனால் அரசியல் தலைமை தமிழருக்கு இருக்க வேண்டும். அதுதான் தமிழ் தேசியத்தின் உட்கூறு. இது வந்து அனைத்து மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் கோட்பாடு. மற்றபடி திராவிடம் நமக்கு வேண்டாம் என்று சொல்வதற்கு என்ன காரணம்? திராவிடம் தமிழர்களை அழிக்க பார்க்கிறது. சாராயம், இலவசம், நூறு நாள் வேலை இது போன்ற பலவற்றை திணித்து மக்களை, உழைக்கும் மக்களை உழைப்பிலிருந்து அப்புறப்படுத்தி சுயமாக சிந்திக்கும் திறனை அகற்றி ஒரு மயக்க நிலையிலேயே வைத்திருக்கிறது. இதே போன்று போனால் மிகவும் பயமாக இருக்கிறது, அடுத்த தலைமுறை எப்படி வாழுமோ என்று. இவர்களுக்கு வந்து நாட்டின் வருமானத்தை பெருக்குகிறேன் என்று கூறி சாராயத்தை திறந்து விடுகிறார்கள். ஆனால் பால் பால் பாலின் சந்தை மதிப்பு, இந்த பாலின் அரசியல் மதிப்பு ஒரு ஆண்டுக்கு ஒன்பது லட்சம் கோடி என்கிறார்கள். இவர்கள் சாராயத்தை திறந்துவிட்டு அதன் மூலம் வருகிற வருவாய் ஒரு ஆண்டுக்கு ஐம்பதாயிரம், சாதாரண ஐம்பதாயிரம் கோடி. ஒன்பது லட்சம் கோடி எங்கே, ஐம்பதாயிரம் கோடி எங்கே? இந்த திராவிட அரசுகள் வாங்கி வைத்திருக்கிற கடனை ஒரே ஆண்டில் நாம் அடைத்து விடலாம். அந்த அளவுக்கு வருமானம் உள்ள தொழில் பால். பால் நமது பகுதியில் இங்கே இருக்கிற அனைவருக்கும் தெரியும் எவ்வளவு தூரம் பால் இந்த பகுதியில் உற்பத்தி செய்யப்படுகிறது என்று.
எனவே திராவிடம் தேவையில்லாத ஒன்று. அடுத்தது ஆரியம். ஆரியம் நமக்கு என்றுமே எதிரிதான். இப்பொழுது மட்டுமல்ல, பழங்காலத்திலிருந்து நமக்கு எதிரிதான். ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன், அப்பொழுதே நமது மன்னன் இங்கிருந்து கண்ணகி கல்லெடு கோயில் கட்ட கல்லெடுக்க இமயம் சென்ற பொழுது அங்கிருந்த ஒரு மன்னன் தமிழர்களை மிகவும் ஏளனமாக பேசியதால் சேரன் செங்குட்டுவன் அந்த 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 ஆரிய மன்னனை வென்று அவன் தலையிலேயே தலையிலேயே கல்லெடுத்து வந்து கண்ணகி கோயில் கட்டிய வரலாறு உண்டு. அந்த வகையில் அந்த காலத்திலிருந்து ஆரியம் நம்மை நமக்கு ஒரு எதிரான நிலையில்தான் உள்ளது. இப்பொழுதும் அது தொடர்கிறது. பாருங்கள், டிசம்பர் மாதத்தில் மழை பெய்து tamilnadu மு முழுவதும் வெள்ளக்காடாக வெள்ளத்தில் மிதக்கிறது. naam thamizhar katchi தோழர்களும் உறுப்பினர்களும் அண்ணன் seeman உம் முழுக்க மக்களை காக்கும் பணியில் இருக்கிறார்கள். இவர்களுக்கு சூழ்ச்சி சூழ்ச்சி அந்த நேரத்தில் பார்த்து நமது சின்னத்தை முடக்கும் ஈனச் செயலில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். அதற்கு காரணம் இங்கே இருக்கிற ஒரு தமிழின் வயிற்றில் பிறந்த ஒரு துரோகி. எதிரியை மன்னித்து விடலாம், ஆனால் துரோகியை மன்னிக்க முடியாது. அந்த வகையில் நமக்கு இப்படி ஒரு துரோகி நமது பகுதியில் இருந்து சென்றிருக்கிறாரே என்று நினைத்தால் மிகவும் அருவருப்பாக உள்ளது. ஒரு தமிழன் இப்படி இருப்பது தொடர்ச்சியாக வருகிறது. அந்த முன்பு ஈழத்தில் ஒரு கருணா, இங்கு ஒரு கருணாநிதி, அடுத்தது இவர் இவர் அந்த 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 பட்டியலில் சேர்ந்து விட வேண்டாம் என்று நாங்கள் அன்பாக வேண்டுகோள் விடுக்கிறோம். வரலாறு உங்களை மன்னிக்காது. இந்த மாதிரி ஒரு ஈனச் செயல்களில் ஈடுபட்டிருந்தால் எதிர்கால தமிழ் வரலாறு உங்களை மன்னிக்காது. தயவு செய்து தமிழர் அரசியலை நசுக்கும் ஈனச் செயலில் நீங்கள் இனி ஈடுபட வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக சற்றேற இப்பொழுது இந்த இந்த ஞாயிற்றுக்கிழமை என்று நாங்கள் பெருந்துறையில் நம்ம சிப்காட் தொழிற்பேட்டையில் ஆய்வு செய்ய சென்றிருந்தோம். அப்பொழுது பார்த்தால் அங்கே தொழிற்சாலைகளில் சுத்திகரிக்கப்படாத அந்த கழிவுநீர் கழிவுநீர் வந்து அந்த நல்லான் ஓடை என்று ஒரு ஓடை, அந்த ஓடையில் விட்டு அது பாலத்தொழுவு குளம் என்று ஒரு குளம் இருக்கிறது, அந்த குளத்தில் போய் தேங்கி அது முழுக்க மாசடைந்து மண் சுத்தி இருக்கிற கிணறு கிணற்று நீர் அனைத்தும் மாசடைந்து மக்கள் வாழ தகுதியற்ற நிலமாக அது மாறி வருகிறது. அப்பொழுது சொன்னார்கள், ஒரு ஊரில் இருக்கிற மக்கள் முழுவதும் முழுவதும் அந்த ஊரை காலி செய்துவிட்டு வேறு ஊருக்கு குடிபெயர்ந்து விட்டார்கள் என்று கூட சொன்னார்கள். அந்த அளவுக்கு பிரச்சனை அங்கே அதிகமாக இருக்கிறது.
அந்த அந்த பிரச்சனையை சரி செய்ய வேண்டும் என்றால் இப்பொழுது எல்லோரும் கேட்கிறார்கள், சீமானை ஒரு தடவை இங்கே அழைத்து வாருங்கள், seeman வந்தால் ஒழிய பெருந்துறை சிப்காட்டை நாம் சுத்திகரிப்பு செய்ய முடியாது என்று கூறுகிறார்கள். எனக்கு அது மிகவும் சரியாகவே படுகிறது. ஏனென்றால் இப்பொழுது எங்கே பிரச்சனை என்றாலும் சீமானை கூப்பிடுங்கள், சீமானை கூப்பிடுங்கள் என்கிறார்கள். பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை என்றால் seeman, சேலம் சென்னை எட்டு வழிச்சாலை என்றால் seeman, திருவண்ணாமலை மாவட்டத்தில் மேல்மா கிராமத்தில் உழவர் பிரச்சனை என்றால் seeman. அந்த வகையில் இனி நமது பெருந்துறை சிப்காட் தொழிற்பாட்டையும் சேரும் என்று நான் நினைக்கிறேன். சீமானை அழைத்து வந்து அந்த பகுதி வாழ் மக்களுக்கு, அந்த பகுதி வாழ் உழவர்களுக்கு நாம் கண்டிப்பாக நல்லது செய்வோம் என்று உறுதி கூறுகிறோம். இங்கே உள்ள மக்கள் தமிழ் தேசியம் என்ற கோட்பாட்டை சிந்தித்து பாருங்கள். தமிழ் தேசியம் இங்குள்ள தமிழர்களுக்கு மட்டுமல்ல, இங்குள்ள அனைத்து குடிமக்களுக்கும் மிக மிக தேவையானது. சிந்தித்து பாருங்கள், சிந்தித்து நீங்கள் வாக்களியுங்கள். ஏனென்றால் பணத்திற்கு நீங்கள் போடும் ஓட்டு நமது இனத்துக்கு போடும் தூக்கு. பணத்துக்கு அளிக்கும் வாக்கு இனத்துக்கு கொடுக்கும் தூக்கு. எனவே தயவு செய்து பணத்துக்கு அடிமையாகாமல், பணத்துக்கு விலை போகாமல் உங்கள் தன்மரியாதையை பாதுகாத்து உங்கள் சிந்தனையை சிந்த சிந்தனை சிந்தனை செய்து எந்த அரசியல் கட்சி நல்ல கட்சி என்று பார்த்து நாங்கள் கூடிய விரைவில் நாங்கள் அறிவிக்கின்ற சின்னத்தை தேர்ந்தெடுத்து அதில் வாக்களிக்குமாறு மிக அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். வாய்ப்பளித்த அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.